மன்னாரில் இடம்பெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட ஜனாதிபதி பிறப்பித்த அதிரடி உத்தரவு. முத்தையன்கட்டுக்குள பகுதி மக்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. அனுரவின் முடிவால் பங்கு சந்தையில் ஏற்பட்ட பாரிய மாற்றம். இலங்கை உலுக்கிய பேரழிவின் பின்னரான நிலை. மலையக தமிழ் உறவுகளுக்கு வடக்கு கிழக்கு துணை நிற்கும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவிப்பு. சஜித் ரணில் சந்திப்பு, இருவருக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை தொடர்பிலும் தகவல். செட்டிக்குளம் பிரதேச சபையில் அமளி துமளி, வெளியாகிய பரபரப்பு காணொலி. மலையகத்தில் பாதுகாப்பான காணி பெற அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் மலையக பிரதிநிதிகளுடன் இணைந்து செயற்பட தயார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் மன்னார் மாவட்ட செயலக மண்டபத்தில் இன்று மாலை கூட்டம் இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்படும் உடனடி நிவாரணங்கள், உலருணவு விநியோகம், மருத்துவ வசதிகள் மற்றும் இடம்பெயர்ந்தோருக்கான தங்குமிட ஏற்பாடுகள் தொடர்பாக விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் அனர்த்தத்தின் காரணமாக ஏற்பட்ட விவசாயம் மற்றும் கால்நடை சேதங்களை மதிப்பீடு செய்து அவற்றிற்கான இழப்பீடுகளை துரிதமாக வழங்குவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, பாதிக்கப்பட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கையை விரைவாக மீட்டெடுக்க அரசாங்கம் அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும். நிவாரணப் பணிகளில் எந்த தாமதமும் இருக்கக்கூடாது. மாவட்ட செயலகம் உரிய அதிகாரிகள் ஒருங்கிணைந்து செயற்பட வேண்டும் என அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்தார். வெள்ள அனர்த்தம் தொடர்பான மேலதிக விவரங்கள் மற்றும் நிவாரண உதவிகள் குறித்த அறிவிப்புகள் விரைவில் வெளியிடப்படும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். மேலும் மாவட்டத்தில் உள்ள கல்வி வலய மாணவர்களின் நிலை, பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு உதவி திட்டங்கள், விவசாயம், மீன்பிடி உள்ளிட்ட பாதிப்புகள் குறித்து துரித நடவடிக்கைகளை மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட மற்றும் வாழ முடியாத வீடுகளில் வசிக்கும் 70 குடும்பங்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களுக்கு புதிய காணியை பெற்றுக்கொள்ள பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் துரித நிவாரணம் மற்றும் இழப்பீடு நடவடிக்கைகளை துரிதப்படுத்த ஜனாதிபதி அரசதிபர் ஊடாக உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்தார். மாவட்டத்தில் அனர்த்தத்தினால் முழுமையாக பாதிக்கப்பட்ட மற்றும் வாழ முடியாத வீடுகளில் வசிக்கும் 70 குடும்பங்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களுக்கு புதிய காணியை பெற்றுக்கொள்ள அல்லது வீடு கட்டுவதற்கு தலா 50 லட்சம் ரூபாய் நிதி வழங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். குறித்த கூட்டத்தில் வடமாகாண ஆளுநர் என் வேதநாயகன், வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டதோடு அமைச்சின் செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
15ஆம் தேதி மட்டும் நாள் இருக்கு. விவசாயிகள் அதை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்களே. அப்போ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் அதை செய்து வேலையை முடியுங்க. அதுக்கு தான் வந்திருக்கார்.
ஆம் சார், அது நாங்கள் இப்போ மீள் பயிற்சி செய்கிறாக்களை முன்னுரிமைப்படுத்தி அவர் சேதத்தை மதிப்பிட்டாவே.
இப்போ நீங்கள் 19ஆம் தேதி முடிஞ்சு எத்தனை நாள்ல அந்த காசை கொடுக்க போறீங்க? இவ்வளவு காலமும் காசு கொடுக்கப்படையில விவசாயிகளுக்கு. இப்போ அப்படி இருக்கத்தக்கதா இன்றைக்கு வந்து 15 19ஆம் தேதி மட்டும் டைம் கேட்குறீங்க, என்ன நடக்க போகுது?
இல்லை சார், 19ஆம் தேதி வரைக்கும் தந்திருக்கு சார். எங்களுக்குரிய காலம் 15ஆம் தேதி வரைக்கும் பொதுமக்கள் இந்த அப்ளிகேஷன் எடுக்கிற இறுதி தேதியும் எங்களோட மதிப்பீடு இந்த கள விஜயம் மூலம் நேரமாக உறுதிப்படுத்துகிற தேதி 19ஆம் தேதி வரைக்கும் தந்திருக்கு சார்.
ஏன் அதில் டிலே வருது? அது ஆட்கள் பற்றாக்குறை இருக்கா இல்லாட்டி என்ன?
ஆமாம் சார், எங்களுக்கு இப்போ கள விஜயத்துக்கு போகிற ARPA வந்து மொத்தமாக எங்களுக்கு இருக்க வேண்டிய ஆட்கள் 66.
சும்மா வடிவா
இரவு பகலா வேலை செய்கிறாங்க. இதை தேடி பிடிச்சி செய்யறது நாடு முழுக்க உள்ள வெள்ளம். அங்கே ஆயிரக்கணக்கில் செத்தி 500 600 பேர் செத்திக்கிறாங்க. இதுக்குள்ளே தேடி பிடிச்சி கொடுக்குற பெரிய கஷ்டம் இல்லை. குயிக்காக செய்து குயிக்காக கொடுங்க ஃபார்மர்ஸுக்கு.
ஆமாம் சார், நாங்கள் இது ரெண்டு பேரையும் சமாந்தரமாக செய்து கொண்டிருக்கோம் சார். ஆனால் பொதுமக்கள் வந்து காலம் கடைசி காலம் நிர்ணயிக்கப்படும்.
අපි චුට්ටක් ගමුකෝ. නෑ කවුද වෙට් කවුද? ඔව් ආ ආ
இன்ஜினியர் திருவருட்செல்வன் 500 ஏக்கர் நிலத்தை குறிப்பிட்ட தனிப்பட்ட ஒரு 5 பேருக்கு அந்த வயல் விதைக்க கொடுத்து அவர்கள் அந்த நிலங்களை குத்தகைக்கு கொடுத்திருந்தார். அதை நாங்கள் நிறுத்துவதற்கு கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழே எல்லைக்கல் இடுவதற்கு சென்றிருந்த போது அது ஏதோ ஒரு வகையில அந்த எல்லைக்கல் இடுவதை நிறுத்தி அந்த சென்றவர்களை பயமுறுத்தி மீண்டும் அந்த வயலில அந்த நிலத்தில வயல் செய்ததன் காரணமாகத்தான் இந்த கால்நடைகள் மேய்ச்சல் தர இடம் இல்லாத காரணமாக கடற்கரைக்கு சென்றது. இதன் காரணமாகத்தான் அந்த கால்நடைகள் வெள்ளத்திலே அடிபட்டு சென்றது. இந்த ஒரு வருட காலமாக அவரிடம் நாங்கள் இந்த கேள்வி கேட்டபோது ஆனா அவருக்கு எந்த ஒரு சாதகமான பதிலையும் தரவில்லை. கடந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களில் கூட கேட்டதுக்கு அவர் எந்த விதமான ஒரு சாதகமான பதிலை தரவில்லை. இனிமேலும் மிக அதற்குரிய நடவடிக்கை உடனடியாக எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன் அவரிடம்.
නම් මනම් ඉල්ලලා හිටපු කට්ටිය දෙවිනි.
කරපන්.
තුන්වෙනි කට්ටිය කවුද කියලා අපිත් දන්නේ නැහැ.
මුකුත් නැතුව.
අපි ඔෆිස් පැත්තටම ඒගොල්ලන් ආවන නිකන් මේ ලියුමක් දෙනවා අපිට සත්තු මැරිච්චා කියලා. ඒක එවිඩන්සුත් නැහැ. ඒක දැන් අපි මේ දැන් ආයේ වෙරිෆිකේෂන් ප්‍රොසෙස් එක කැටගරි තුනක් බෙදලා තමයි දැන් අපි ප්‍රිපෙයාර් කරන්න යන්නේ.
දැන් එතකොට මේ 9000 වගේ මැරිච්ච අය ඉන්නවනේ. ඒගොල්ලෝ මේ අර රෙජිස්ටර්ඩ් ෆාම් වලද ඔක්කොමද? අර ඒගොල්ලෝ ඇවිල්ලා ෆාමර්ස්ලා ඇවිල්ලා කියන ගණන 7%.
මේක සර් 70% රෙජිස්ටර් වෙලා තියෙන ෆාමර්ස්. තව ප්‍රශ්න තියෙනවා සර්. දැන් අපේ සර්කියුලර් ආපු එකට
නෑ පොඩ්ඩක් ඊට පස්සේ ඔව්
ஜனாதிபதி அவர்களே, என்னண்டா மன்னார்ல தரவுகள் அடிப்படையில் அவர்களுக்கு கொடுக்கறதெல்லாம் நல்ல முன்னாடினா நூற்றுக்கணக்கான மாடு ஆடுகள் மன்னார்லாம் செத்துருக்கு.
ஜனாதிபதி
අපේ ඇක්ට් එක අනුව රෙජිස්ටර් කරන්න ඕන නේද? එතකොට දැන් මෙතන ප්‍රශ්න වුණ දේ තමයි ඒගොල්ලෝ රෙජිස්ටර් කරේ නැහැ. ඊට පස්සේ ඉන්නවා දෙමුහුන්. කවුද? හයිබ්‍රිඩ් එක්කෙනා ඉන්නවා.
ඔව්.
නේද? ක්‍රොස් එක්කෙනා. එතකොට එයානේ ලක්ෂ 4ක් 5ක් වෙන්නේ එයානේ.
ඔව්.
නේද? එතකොට අපි ඒගොල්ලන්ට වෙනම යෝජනාවක් ඉදිරිපත් කරනවා. අරගොල්ලන්ට ඇවරේජ් කරනවා ලොකු සතාගේ ඉඳන් පොඩි සතා දක්වා ඇවරේජ් කරපුවම කීයක්ද වැටෙන්නේ?
அவங்களுக்கு ஒரு மானியம் எதண்டான சாப்பாட்டுக்கான ஒரு ஏற்பாட்டை செய்யணும்னு தான் என்னுடைய ஆலோசனையை நான் முன்வைக்கிறேன். ஏனென்றால் மீனவர்கள் பொதுவாக இலங்கையில் இந்த புயல் வரப்போது தொழிலுக்கு போகாதீங்கன்னு சொல்லி விட்டோன்னா அதோட ஒன்றுமே செய்கிறேன். இப்போ அவங்க வந்து அந்த அந்த அதை கடைப்பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இருக்கைக்குள்ள அவங்களுக்கு ஒரு சாப்பாட்டுக்கு சரியான ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதை உங்களோட கவனத்தில் நான் கொண்டு வரேன். அந்த மீனவர்களுடைய
නෑ, දැන් මේගොල්ලෝ මේ ගම් වතුර ආපදාවට ලක්වුණු ෆැමිලිස් කීයක් වගේ ඉන්නවද?
572 மீனவ குடும்பங்களால் தரப்பட்டது.
එතකොට ඒගොල්ලන්ට වෙන වෙන ආධාර ක්‍රම වලින් ආධාර ලැබුණේ නැද්ද?
இல்லை, மீன்பிடி சம்பந்தமான உதவி திட்டங்கள் கிடைக்கவில்லை.
ආහාර.
மீனவர்
නෑ, පොදුවේ දෙනවනේ.
பாதிக்கப்பட்ட மீன காரணமாக பாதிக்கப்பட்டவர்கள் மீனவர்கள் உள்ளடங்கி இருந்தால் அவர்களுக்கு இந்த கொடுப்பன கிடைத்திருக்கும், உலர் உணவு சமைத்த உணவு கிடைத்திருக்கும். ஆனால் எல்லா மீனவர்களுக்கும் அது கிடைத்திருக்கும் என்று சொல்ல முடியாது. பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு தான் அந்த உலர் உணவு சமைத்த உணவு நாங்கள் வழங்கி.
அடைக்கலநாதன் எம்பி சொன்ன மாதிரி இவர்கிட்டையும் வந்து பெரிய வேண்டுகோள் விடுக்கப்பட்டுச்சு. இந்த 2-3 கிழமையா மீனவர்கள் தொழிலுக்கு போக இல்லை. அதனால மீனவர்களுக்கு ஒரு 2 கிழமைக்காவது ஒரு ட்ரை ரேஷன் பேக்கேஜ் ஒன்று கேட்டு அவங்களோட சங்கத்தால் எல்லா அமைப்பும் கேட்டிருந்தாங்க. அரசாங்க அதிபரும் இதை மேலிடத்துக்கு அனுப்பி வைச்சார். அதுதான் இதில் சொல்லப்படுது. அது சம்பந்தமாக ஒரு முடிவு ஒன்று கொடுத்தா நல்லம்னு நினைக்கிறோம்.
හරි, දැන් මෙහෙම
இதுல அந்த படகு
අපි මෙහෙම කරමු. දැන් හේතු කොටගෙන යම් දින ගණනාවක් ඒගොල්ලන්ට මේ ධීවර කටයුතු වල යෙදෙන්න බැරි වුණා නම් ඒගොල්ලන්ගේ ආදායම් මාර්ග අහිමි වෙලා තියෙනවනේ. අපි අර අඩේකලනාഥ මන්ත්‍රීතුමා මතු කරන දිගු කාලීන ප්‍රශ්න වෙනම බලමු. ඒකට යන්න එපා කියනවා. හැබැයි රස්සාව නැහැ, ජීවත් වෙන්නේ කොහොමද? ඒක වෙනම එකක් නේ. හැබැයි දැන් මේ තත්ත්වය හේතු කොටගෙන අපිට මේ හානියක් සිද්ධ වෙලා තියෙනවනේ. නේද? වගේ කියලා අපි හිතුවොත් නේද? ඒකට අපි යම් ආහාර පැකේජ් එකක් දෙන්න ඕනනේ. මෙතන ගොවින් මේ ධීවරෙන් කොච්චර ඉන්නවද? එහෙම ලබා දිය යුතු 542. ධීවර කටයුතු වල යෙදෙන්න බැරුණු 12,000ක් විතර ඉන්නවා. හරි, ඒ ඔක්කොම පැහැදිලි.
ஆனால் அந்த மீன்பிடி உற்பத்தியில வந்து
ඒ ඔක්කොම පැහැදිලි. ඒක ප්‍රශ්න නෙමෙයි තියෙන්නේ.
இந்திய
දැන් ධීවර කටයුතු වල නිරත වෙන්න බැරි වුණු නිසා ඒගොල්ලන්ට ජීවත් වීමට අපහසුතාවයක් තියෙන 12,000ක්
இருக்கு நிச்சயமோ மீன்பிடி குடும்பங்கள் இருக்கிறாங்க. எங்களை தரவு அதில் நேரடி 5000 போட்டு போகுது கடலுக்கு.
නෑ නෑ, මෙතන ගොඩක් බඩු තියෙන එකතු වෙලා.
මේ ආපදාවට ලක්වුණු කණ්ඩායම් කියලා වෙනස් වෙන්න ඕනනේ. ඒක මම හිතන්නේ චීන එම්බසියත් එක්ක සාකච්ඡා කරලා අපි එකඟතාවයකට එන්න ඕනකම තියෙනවා. ඉක්මනින්ම හර්ෂණ අපි ඒක අපි එහෙන් කතා කරලා චීන එම්බසියත් එක්ක කතා කරලා මොකද්ද මේ දැල්ලා ආම්පන්න අර කලින් හදපු ක්‍රයිටීරියා වෙනස් කරලා මේ ආපදා තත්ත්වයට පත් වුණු අයට මේකෙන් ආධාරයක් ලබා ගැනීම සඳහා අවශ්‍ය වෙන සාකච්ඡා අපි කරලා දෙන්න. හරිනේ. රයිට්. ඊළඟ
கல்வீடு உடைஞ்சாதான் காசு, கூரை வீடு சிதஞ்சா அதுக்கு காசு இல்லைன்னு சொல்றது ஏற்றுக்கொள்ள முடியாது ஜனாதிபதி. அடுத்தது என்னன்னா,
නෑ නෑ, අපි 25,000 ලබා දෙනකොට නිවාස ප්‍රමාණය බලන්නේ නේද? අපි බලන්නේ ඒගොල්ලන් ඩැමේජ් වෙලා තියෙනවද නැද්ද කියන එකනේ. ඒ අනුව අපි 25,000 ගෙවනවා නේද? එයාගේ ගෘහ භාණ්ඩ වලට ගෙදර තියෙන උපකරණ වලට හානියක් වෙලා තියෙනවා.
අවශ්‍ය උපකරණ.
අනවශ්‍ය උපකරණ. එතකොට අපි ඒකට ගෙවනවා. ඒකට තියෙන්නේ නේද?
ඔව් ඒක.
ඒකේ බාධාවක් නෑ නේ?
නෑ නෑ, ඒක ප්‍රශ්නයක් නෑ.
හැබැයි ඒකනේ ගෙවන්න ඕනේ.
ඔව්.
නේද?
ඔව් ඇත්තටම.
සුදුසු තැනම පදිංචි කරවන්න.
11ஆம் ஆண்டு ரீலோகேட் பண்ண இடம் தான் சார். அது இப்போ ஒவ்வொரு வருஷம் எழுப்பி கொண்டிருக்கு. இந்த முறை சுனாமி.
පත් කරලා සතියක් ඇතුළත නැත්නම් සති දෙකක් ඇතුළත ඉඩම තෝරලා දෙන්න කියලා නේද?
ඔව්, ඊට ගත්තොත් අපිට ලේසි වැඩේ පටන් ගන්න නේ.
හොඳයි නේ. ඔව්.
එතකන්
ඩොක්ටර් ෆෝටෝ එක ගන්න පුළුවන්ද මගේ නම කියපු නිසා? නෑ බෑ.
මෙහෙමයි කියන්නේ ඇත්තටම අපි මම අර කලින් කියපු පදනම
නෑ, ඒක නෙමෙයි ජනාධිපතිතුමා, මම වීලුවට නෙමෙයි. මේ අපේ මන්නාර් ජෙනරල් හොස්පිටල් එක බේසික් ෆැසිලිටිස් නෑ. ඒක ඇත්තටම තියෙන ප්‍රශ්නේ නෑ. ඒතුමා PD කිව්වා වගේ CT scan වලට බිල්ඩින් හදලා තියෙනවා, CT scan එකක් නෑ. අපේ අමාත්‍යතුමාත් එක්ක කතා කරනකොට ලබන අවුරුද්ද දෙනවා කියලා කිව්වා. මෙහෙ ඇත්තටම මෙහෙ ඉඳලා ට්‍රාන්ස්ෆර් කරන්න හේතුව මෙහෙ බේසික් ෆැසිලිටිස් නැති නිසා. ඒ නිසා ජනාධිපතිතුමා අපි බේසික් ෆැසිලිටිස් ඔක්කොම මෙහෙ ගෙනාවොත් අපිට ට්‍රක්කුත් ඕනේ, හෙලිකොප්ටරුත් ඕනේ. මෙහෙ ඔක්කොම කරන්න පුළුවන්. දැන් මේ ප්‍රශ්න තියෙන්නේ ඇත්තටම මෙහෙ ජෙනරල් හොස්පිටල් වලට තියෙන්න ඕන ෆැසිලිටිස් නැති නිසා. කරුණාකරලා ඒක චුට්ටක් බලන්න ඕන ජනාධිපතිතුමා.
விஷயங்கள் சரி, ஆனா இப்ப அந்த அனர்த்தத்தால எங்களோட ஹாஸ்பிட்டல் வந்து எந்த ஒரு அடிப்படை விஷயங்களும் இல்லாம இருக்கு. ஏற்கனவே டாக்டர் சொல்லியிருக்காங்க. இப்ப நீங்க உங்களோட உடனடியாக மெடிசின் அல்லது அவசர என்னென்ன செய்யணும்ன்றதை உடனடியாக நடைமுறைப்படுத்தி இந்த அனர்த்தம் என்னோட மன்னார் பாதிக்கப்பட்டிருக்கு ஹாஸ்பிட்டல்.
முத்தையன் கட்டுக்குளத்தின் வான்பாயும் பகுதியின் இரு பக்கமும் காணப்படும் வான்பாயும் நீரை சீராக்கும் கட்டில் ஏற்பட்டுள்ள உடைப்பினை சீர் செய்வதற்காக நீர்ப்பாசன திணைக்களம், பாதுகாப்பு படைகள், விவசாயிகள் மற்றும் கடற்றொழிலாளர்கள் ஆகியோரின் ஒத்துழைப்புடன் திருத்தப் பணிகளை ஆரம்பித்துள்ளது. தற்போதைய மழையின் காரணமாக குளம் நிரம்பிய நிலையில் காணப்படுவதனால் நீரினை வெளியேற்றிக் கொண்டு நிரந்தரமான கட்டுமான பணிகளை உடனடியாக மேற்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக தற்காலிகமாக வான்பகுதியில் உடைப்படுத்த பக்கமாக நீர் வெளியேறுவதனை தடுப்பதற்காக வான்பாதையின் ஒரு பகுதி மண் மூட்டைகளால் மறைக்கப்பட்டு 2 வான்கதவுகள் திறக்கப்பட்டு குளத்தின் நீர்மட்டம் குறைக்கப்பட்டு வருகிறது. நாளையும் மறுநாளும் நிலைமை சாதகமாக இருந்தால் மேலதிக புனருத்தாரண பணிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும். முத்தையன்கட்டு குளத்தில் தற்போது வரை எந்தவிதமான ஆபத்தான நிலையும் இல்லை என தெரிவிக்கப்படுகின்றது. குளத்தின் கீழ் பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு தொடர்ந்து கனமழை இல்லாதபடியால் குளத்தினால் எதுவித ஆபத்தான நிலையும் இல்லை என்பதனை திணைக்களம் உறுதிப்படுத்துகிறது. எனவே பொதுமக்கள் யாரும் அச்சமடைய வேண்டாம், தேவையற்ற வதந்திகளை நம்ப வேண்டாம் என மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பாளர் தெரிவித்துள்ளது. இலங்கையில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தத்திற்கு பின்னர் 3 நாட்களுக்கு 6 வீதத்தினால் பங்கு சந்தை வீழ்ச்சியடைந்தது. ஆனால் தற்போது 5 வீதத்தினால் வளர்ச்சியடைந்துள்ளது என்று முன்னணி பங்கு சந்தை நிறுவனத்தின் பணிப்பாளர் ராகேஷ் சர்மா தெரிவித்தார். கொழும்பு பங்கு சந்தை என்பது அனுரகுமார ஆட்சி பொறுப்பு ஏற்றதன் பின்னர் பேசுபொருளான விடயமாக மாறியது. உலகில் ஒரு சில நாடுகளில் தான் பங்குச்சந்தை லாபத்திற்கு வரி செலுத்த தேவையில்லை என்ற சட்டம் உள்ளது. அதில் இலங்கையும் ஒன்று. அது இலங்கையர்களுக்கு கிடைத்த வரப்பிரசாதம் எனலாம். ஆரம்பத்தில் சரிவு ஏற்பட்டாலும் தற்போது வளர்ச்சி அடைந்துள்ளது. எனவே இந்த பேரழிவு பாரிய மாற்றத்தை இலங்கையில் ஏற்படுத்தவில்லை. நாட்டிலோ உலகத்திலோ இது நடந்தாலும் முதலில் அது பங்கு சந்தையை இது பாதிக்கின்றது. அந்த வகையில் 2022ஆம் ஆண்டளவில் பங்கு சந்தை மிகப்பெரிய வீழ்ச்சியை கண்டது என குறிப்பிட்டார். வடக்கு கிழக்கு என்று மலையக தமிழர்களுக்கு துணை நிற்கும் என ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்தவர் இன்று விடுத்துள்ள ஊடக அறிக்கையின் முழு விவரம் வருமாறு. அண்மையில் முழு நாட்டையும் புரட்டி போட்ட டிட்வா சூறாவளி மலையகத்தை வழக்கம் போலவே சூறையாடி சென்றுள்ளது. நாளைய விடியல் குறித்தும் எதிர்காலம் குறித்தும் பல்வேறு கனவுகளுடன் இருந்த ஏராளமானோரை நொடிப்பொழுதில் காவு கொண்டு மண்ணுக்கடியில் புதைத்தது. உறவுகள் இருக்கின்றார்களா, அவர்கள் நலமுடன் இருப்பார்களா என்று ஏக்க பெருமூச்சு விடும் நிலைக்கும் எதிர்பார்ப்புகளுடனும் காத்திருக்கும் நிலைக்கு இயற்கையை அந்த மக்களை வஞ்சித்துள்ளது. இலங்கையில் தமிழனாக இருப்பவர்கள் அனைவரும் துன்பப்படத்தான் வேண்டும் என்று நினைக்கும் அளவுக்கு இம்முறை மலையக தமிழர்களையும் வடக்கு கிழக்கு தமிழர்களையும் டிட்வா புரட்டி போட்டுள்ளது. இந்த டிட்வா சூறாவளியால் மலையகத்தின் 700க்கு மேலான மக்கள் நிலச்சரிவுகளில் அகப்பட்டு மண்ணுக்குள் புதையுண்டு இறந்துள்ளனர். முன்னரும் கூட இத்தகைய சம்பவங்கள் நடைபெற்றாலும் இப்பொழுது இது மிகவும் பாரதூரமான அளவில் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கைக்கு பாரிய அளவிலான அந்நிய செலாவணியை ஈட்டித்தரும் பெருந்தோட்ட உறவுகள் 250 வருடங்களாக சொந்த நிலமின்றி சொந்த வீடின்றி அல்லலுறும் நிலையை இதுவரை நாங்கள் பார்த்து வருகின்றோம். இலங்கையில் அவ்வப்போது ஏற்படும் இனப்படுகொலைகளின் போது மலையக தமிழர்களும் ஆயிரக்கணக்கில் கொல்லப்பட்டு புகலிடம் தேடி வடக்கு கிழக்கில் குடியேறியுள்ளனர். 1977, 1981 மற்றும் 1983 காலப்பகுதிகளில் இவ்வாறு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வடக்கு கிழக்கில், குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் வவுனியா, கிளிநொச்சி, முல்லைத்தீவு போன்ற மாவட்டங்களில் குடியேறியுள்ளனர். அவர்கள் இன்று தங்களுக்கான காணிகளுடன் வீடுகளுடனும் இருப்பதுடன் கல்வியிலும் மேம்பட்டு தம்மை தாமே கவனித்துக் கொள்ளக்கூடிய வகையில் வளர்ச்சியடைந்துள்ளனர். இலங்கை சுதந்திரம் அடைந்தவுடன் மலையக தமிழர்களின் வாக்குரிமை, குடியுரிமை பறிக்கப்பட்டு அவர்கள் நாடற்றவர்களாக்கப்பட்டனர். ஸ்ரீமா சாத்ரி ஒப்பந்தத்தினூடாக ஒரு பகுதி மக்கள் இந்தியா சென்றுவிட மறுபகுதியினர் இலங்கையில் தங்கினர். அவ்வாறு இலங்கையில் இருந்தவர்களுக்கு கூட முழுமையான வாக்குரிமை மற்றும் குடியுரிமையை கொடுக்க இலங்கை அரசுகள் மறுதளித்தே வந்தன.
1985ஆம் ஆண்டு இலங்கை அரசுக்கும் தமிழர் தரப்புக்கும் இடையில் நடைபெற்ற திம்பு பேச்சின் போது தமிழர் தரப்பினர் 4 முக்கியமான கோரிக்கையை முன்வைத்தனர். அதில் ஒன்று, இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து மலையக தமிழ் மக்களும் வாக்குரிமை, குடியுரிமை கொடுக்கப்பட வேண்டும் என்பதாகும். இதன் பின்னர் அன்றைய ஜனாதிபதி ஜே.ஆர். ஜெயவர்தன அமைச்சர் சௌமியமூர்த்தி தொண்டமானூருடன் பேசி அம்மக்களுக்கான வாக்குரிமை, குடியுரிமை என்பன வழங்கப்பட்டன. ஆனால் இன்றும் அவர்களில் பெரும்பாலானோர் காணி உரிமை அற்றவர்களாகவும் எவ்வித முன்னேற்றமும் அற்றவர்களாகவும் தேயிலை தோட்டத்தின் லயன்களில் வசிப்பவர்களாகவே இருக்கின்றனர். இந்த பின்னணியில் இயற்கை அனர்த்தங்களால் அந்த மக்கள் தொடர்ச்சியாக தமது உயிரை அர்ப்பணித்து வருவதானது ஏற்புடைய விடயமல்ல. ஆகவே எமது பெருந்தோட்ட உறவுகளுக்கு இலங்கை அரசாங்கம் மலையகத்தில் அவர்களுக்கு பாதுகாப்பான இடங்களை வழங்கி இயற்கை அனர்த்தத்திலிருந்து அவர்கள் பாதுகாக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். அவ்வாறு இல்லாத பட்சத்தில் வடக்கு கிழக்கில் அந்த மக்கள் குடியேறி வாழ விரும்புகின்ற சூழ்நிலையில் அதற்கான உதவிகளையும் ஒத்தாசைகளையும் வழங்க தமிழ் மக்கள் தயாராகவே இருக்கின்றனர். ஈழ விடுதலை போராட்டத்தில் மலையக மக்களின் பங்களிப்பு மகத்துவமானது. மலையக மக்கள் வடக்கு கிழக்கில் குடியேறுவது புதியதுமல்ல. அவர்களுக்கு அந்த பிரதேசம் அந்நியதுமானதல்ல. இந்த நாட்டில் மாறி மாறி வந்த அரசுகள் மேற்கொண்ட இன படுகொலைகளின் காரணமாகவே மலையக மக்கள் புலம்பெயர்ந்து வடக்கு கிழக்குக்கு வந்தார்கள். போர் காரணமாக வடக்கு கிழக்கிலிருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் புலம்பெயர்ந்து வெளிநாடுகளுக்கு சென்றார்கள். புலம்பெயர்தல் என்பது வடக்கு கிழக்கிலும் மலையகத்திலும் நடைபெற்றுக் கொண்டே வந்துள்ளது. இப்பொழுது இயற்கை அனர்த்தம் அவர்களை புலம்பெயரச் செய்துள்ளது. அவர்களுக்கான வாழ்விடங்களையும் வாழ்வாதாரங்களையும் உருவாக்க அரசு தவறினால் அவர்களை அரவணைத்து பாதுகாப்பதில் வடக்கு கிழக்கு முன்னிற்கும் என்றுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்கவின் மகளின் திருமண வைபவத்தில் அவர்கள் இருவரும் சந்தித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி திருமண நிகழ்ச்சியின் போது மணமகள் சார்பில் சஜித் பிரேமதாசவும் மணமகன் சார்பில் ரணில் விக்ரமசிங்கவும் சாட்சி கையொப்பமிட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இருப்பினும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையில் நீண்ட பேச்சுவார்த்தை எதுவும் இடம்பெறவில்லை எனவும் மிகச் சுருக்கமான கருத்து பரிமாற்றம் ஒன்று நடந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலைநாட்டில் இந்த பேரவலத்திற்கு பின்னர் எழுந்துள்ள பாதுகாப்பான வதிவிட காணி என்ற உரிமை கோரிக்கையை அரசுடன் உரையாடி பிற அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் மலையக பிரதிநிதிகளுடன் கலந்து பேசி இணைந்து செயற்பட தயார். நமது மலையக சமூகத்தில் மிகவும் விளிம்பு நிலையில் வாழும் பிரிவினரின் பரிதாப சமூக பிரச்சினையை மனதில் கொண்டு இவர்களை அடையாளம் கண்டு இவர்களுக்கு பாதுகாப்பான வதிவிட காணிகளை அரசிடம் கோரி பெறுவோம் என தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தமிழ் முற்போக்கு கூட்டணி ஊடக செயலகம் விடுத்துள்ள அறிக்கையில் அமைச்சர் மனோ கணேசன் மேலும் கூறியுள்ளதாவது: இதற்கு முன் நடைபெற்ற அவலங்களை விட இந்த முறை அவலம் அவதானத்திற்குரியது என நான் நம்புகின்றேன். ஏறக்குறைய பெரும்பாலான மலைப்பகுதிகளிலும் மலைப்பாறைகள், மலைமேடுகள், தரை நிலங்கள் வெடித்துள்ளன. இடைவெளிகளில் நீர் வெளியேறுகின்றன. இது இயற்கை அனர்த்தம்.
சிலர் கூறுவதை போன்று இவற்றை கொங்கிரீட் போட்டு ஒட்ட முடியாது. இவை இயற்கை நிலவெடிப்பு. மலைநாட்டில் மலை உச்சி மண்சரிவு அபாயங்களை உடனடியாக எதிர்கொள்ளும் பிரிவினர் இருக்கின்றார்கள். இவர்களின் பிரச்சினை சமூகத்தில் மிகவும் விளிம்பு நிலையில் வாழும் பிரிவினரின் பரிதாப பிரச்சினை. இவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு பாதுகாப்பான வதிவிட காணிகளை அரசிடம் அவசரமாக கோருவோம். இது தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்குடன் நான் கடந்த வாரம் நேரடியாக நாடாளுமன்றத்தில் உரையாடியுள்ளேன். பாதீட்டின் இறுதி நாளன்று எதிர்க்கட்சிகளுடன் சேர்ந்து வெளிநடப்பு செய்யாமல் ஜனாதிபதியின் உரையை செவிமடுத்தேன். இனிமேல் பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களிலே குடியமர்த்தப்படுவார்கள் என அவர் சபையில் தன் உரையில் கூறியதை நேரடியாக பாராட்டி அதே அவகாசம் மலையக பெருந்தோட்ட மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என வலியுறுத்தினேன். அதன் பின் நமது எம்பிக்களும் நுவரெலியா மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இது தொடர்பாக கருத்து கூறி ஜனாதிபதியின் கவனத்திற்கு காணி பிரச்சினையை மீண்டும் கொண்டு வந்துள்ளார்கள். ஆகவே இன்று இது தேசிய பிரச்சனையாக மாற உள்ளதை இனிமேல் எவரும் மறுக்க முடியாது. பேரவலத்தை அடுத்து நான் பல இடங்களுக்கு எனது கட்சி குழுவினருடன் நிவாரணப் பொருள் உதவிகளுடனும் கண்காணிப்பு பயணங்கள் மேற்கொண்டேன். நான் போன பல இடங்களில் கண்டி, நாவலப்பட்டி, கங்க இகல கோரல, அலுகுள்ள மலை உச்சி தோட்டம் மிகவும் ஆபத்து நிறைந்த பூமியாக என் மனதில் நிற்கிறது. அங்கே அனாதரவாக இருந்த மக்களுக்கு நாம் விநியோகித்த உடனடி நிவாரணத்தை பெற்றுக் கொண்டவர்கள் தம் வாழ்விட பரிதாப நிலையை எனக்கு கூறினார்கள். நான் அந்த மலை உச்சியில் மலையேறி நடக்கும் போது என் கால்களுக்கு கீழே தரை பிளந்து உள்ளே இருந்து நீர் பீறிட்டு வெளியே வருவதை என் கண்களால் கண்டேன். மீண்டும் ஒரு மழையோ மண் சரிவு வருமானால் கீழே உருண்டு வர தயாராக இருக்கும் பாறைகளையும் உயர்ந்த மண்மேடுகளையும் கண்டேன். இதைவிட என்ன பரிதாபம் இருக்க முடியும்? பாதுகாப்பான மாற்றுக் காணிகள் இவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். அதுவும் அவசர முன்னுரிமை அடிப்படையில் நடைபெற வேண்டும். ஆகவே அரசியல் கட்சி, ஆளும் கட்சி, எதிர்க்கட்சி பேதங்களுக்கு அப்பால் இந்த விடயத்தில் நாம் ஒன்றுபட்டு செயற்பட்டு நமது சமூகத்தில் மிகவும் விளிம்பு நிலையில் வாழும் பிரிவினரின் பரிதாப சமூக பிரச்சினையை மனதில் கொண்டு இவர்களை அடையாளம் கண்டு இவர்களுக்கு பாதுகாப்பான வதிவிட காணிகளை அரசிடம் கோரி பெறுவோம் என்றார்.